ஒப்படைக்கப்படுகிறது. சிறப்பாக ஆடிய அணிக்கு சிறப்பு பரிசு காத்திருக்கின்றது. அண்ணா டீம் வந்துருச்சுங்க. ஆறாம் பரிசை தட்டி சென்ற பசும்பொன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சத்ராஜ் அணிக்கு ரூபாய் 3000 வழங்கியவர் உதயகுரு பிபி விக்னேஷ் தமிழ்பா. இறுதி ஆட்டமாக தாதகொண்ட அணியினரும் கணபதிபுரம் அணியினரும் விளையாடி இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டம் மேட்ச் ஆரம்பிச்சுடுங்க. விழாவின் சார்பாக பொன்னாடி பற்றி கௌரவிக்கப்படுகிறது. Point for Thathakondampatti.
அண்ணே அண்ணே அண்ணே.
தாதகொண்டம்பட்டி ஒரு புள்ளிகளும் கணபதிபுரம் புள்ளிக்கான முயற்சி.
செம பிடிக்கல.
Point for Ganapathipuram.
ரொம்ப பேர் அதே மறைச்சிக்கிறேன் சொல்லிட்டு.
தம்பி சின்ன பையன்ல எதுக்குப்பா கூட்டத்தில் கூட்டி வர? பரிசு கொடுத்தா பொத்திருங்கப்பா.
இந்த போட்டி முடிந்த மறு நிமிடமே
டயம் அவ்வளோதான்.
அண்ணே இந்த 3 டீம் ஜெயிச்ச கேப்டன் வாங்கனே. நாகமலை புதுக்கோட்டை அணி கேப்டனும் GM Udaya Chathrathatti அணி கேப்டன் அவர்களும் ரகுபதி ஸ்போர்ட்ஸ் கிளப் சின்ன பாலமேடு கேப்டன் 3 பேரும் கமிட்டிக்கு உடனே வாங்கினேன். 3 கேப்டன் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. கணபதிபுரம் 2 புள்ளிகளும் த.கவுண்டன்பட்டி 2 புள்ளிகள், இரு அணிகளும் சம புள்ளிகள். சுரேஷ்
பங்காளி தான் தர்றேன்.
ஆகாசு சும்மா தான் இரு. Point for Thathagoundampatti.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். Last 5 minutes of the play.
Last for 5 minutes.
Ganapathipuram 3, Thathagoundanpatti 2.
மிரட்டுற
இரு அணிகளும் சம புள்ளிகள் 3-3. வெற்றி பெற்ற 3 அணி கேப்டன் உடனே வாங்கின மைதானத்திற்கு. மாபெரும் கபடி போட்டிற்கு உணவு அன்பளிப்பு வழங்கிய எம் கேட்டவுடன் மேட்சையும் முடிச்சிருக்கலாமே.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். Last 4 minutes of the play.
எப்பா சவுண்ட் கேட்கலப்பா.
இரு அணியும் சமப்புள்ளி 4-4.
இந்த ரேடியோ இந்த மைக்கு சவுண்ட் வைங்க. இந்த மைக்குக்கு சவுண்ட் வைங்க. இந்த மைக்கு சவுண்டே கேட்கல பாருங்க.
நீதானா? நான் அதான் வேற ஆள் நிற்கிறேன்.
அடுத்து ஃபர்ஸ்ட் செகண்ட் வருவாங்க. இந்த டீம் வர சொல்லியிருக்கேன்.
Third
இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் 4-4. அண்ணே பிளேயர் கையில் வச்சுங்க. பாயிண்ட் ஃபார் தாதகொண்டப்பட்டி. தாதகொண்டப்பட்டி 5 புள்ளிகளும் கணபதிபுரம் 4 புள்ளிகள்.
கடைசி 3 நிமிடம்.
தாதகொண்டப்பட்டி 5 புள்ளிகள், கணபதிபுரம் 4 புள்ளிகள். முன்னிலையில் தாதகொண்டப்பட்டி. அண்ணே நம்ம 3 டீமோட கேப்டன் வர சொன்னோம்ல, ஜெயிச்ச 3 டீமோட கேப்டன் உள்ள வாங்கண்ணே.
Third
வெற்றி பெற்ற அணியின் கேப்டன் 3 அணி கேப்டன் உள்ள வாங்கண்ணே. அண்ணே வெளியே சும்மா இருங்க. Point for Thadakondampatti.
Last ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
Last for 2 minutes. Thadakondampatti 6 புள்ளிகளும் கணபதிபுரம் 4 புள்ளிகள். Point for Ganapathipuram. Ganapathipuram. Thadakondampatti 6 புள்ளிகளும் கணபதிபுரம் 5 புள்ளிகள். ஒரு பாயிண்ட் முன்னிலையில் தாதகொண்டம்பட்டி. வெளியே யாரும் பேசாதீங்க.
ஆட்டத்தின் கடைசி நிமிடம். Last 1 minutes of the play.
Thadakondampatti 6 புள்ளிகளும் கணபதிபுரம் 5 புள்ளிகள். ஒரு பாயிண்ட் முன்னிலையில் தாதகொண்டப்பட்டி. அண்ணே வெற்றி பெற்ற 3 அணியுடைய கேப்டன் வேமா மைதானத்துக்கு வாங்கண்ணே.
த.கவுண்டன்பட்டி 6 வெற்றி புள்ளிகளும் கணபதிபுரம் 5 வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி முன்னிலையில் த.கவுண்டன்பட்டி.
ஸ்போர்ட்ஸ் கிளப் சின்ன பாலமேடு கேப்டன் மூவர் உள்ள வாங்கினேன். சின்ன பாலமேடு கேப்டன் வந்துட்டாங்க.
2 or die.
தம்பி, வெளியில ஒரு சும்மா இரு.
வெளியே அமைதி வாங்கணும்.